முல்லாவுக்கு அழகிய வீடு இருந்தது. அதில் பூத்து குலுங்கும் தோட்டம், பெரிய நீச்சல் குளம், ஊஞ்சல், இப்படி சகலகலா வசதிகளுடன் அந்த வீடு இருந்தது. முல்லாவுக்கு அந்த வீட்டில் வாழ்ந்து சலிப்பு தட்டிவிட்டது. அந்த வீட்டில் வாழவே பிடிக்கவில்லை. தரகரை கூப்பிட்டு அந்த வீட்டை விற்குமாறு கேட்டுக்கொண்டான். அடுத்த நாள் காலையில் செய்தித்தாளில் தனது வீட்டின் விளம்பரத்தை பார்த்து மெய் சிலிர்த்து விட்டான். தரகரிடம் வீட்டை விற்க வேண்டாம் என்று சொன்னான். ஏன் என்று கேட்டபோது, நான் எப்படிப்பட்ட வீட்டில் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ அப்படியெல்லாம் என் வீட்டின் விளம்பரம் இருக்கின்றது என்றான். இவ்வளவு நாள் எனக்கு தான் தெரியாமல் போய்விட்டது என்றான். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையாதவர்கள் எதிலுமே மகிழ்ச்சி அடைய போவதில்லை.